Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். Sakthi PEEDANGAL பகுதியில் நாம் தொடர்ந்து நிறைய தேவியின் அற்புதமான பல திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சக்தி பீடம் கிரிதேஸ்வரி சக்தி பீடம். இது மேற்கு வங்கத்தில் முர்ஷிதாபாத் அப்படின்ற இடத்துல இருக்கு. அதனை கிரிதேஸ்வரி சக்தி பீடம். அம்பாளினுடைய உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி PEEDANGAL இல்லையா? இந்த இடத்துல அம்பாளினுடைய உடல் பாகம் விழல, அம்பாளினுடைய கிரீடம் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால இது சக்தி பீடங்களில் உப பீடம் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே விஸ்வம் விஷுவல்ஸ்ல பாடல் பெற்ற தலங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நேரடியாக அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் ஞானசம்பந்த பெருமானும் எந்தெந்த கோவில்களுக்கு போய் பாடினார்களோ அவையெல்லாம் பாடல் பெற்ற தலங்கள். அவங்க அந்த கோவிலுக்கு போயிருக்க மாட்டாங்க, ஆனா அந்த கோவிலை பத்தி இன்னொரு கோவிலை பாடியிருப்பாங்க. அப்படி அவர்கள் வராமல் பாடிய கோவில்களுக்கு தேவார வைப்பு தலங்கள் என்று பெயர். பாடல் பெற்ற தலங்கள், வைப்பு தலங்கள்னு ரெண்டு உண்டு இல்லையா? அதே மாதிரி தான் சக்தி பீடத்துல இது உபசக்தி பீடம். அம்பாளினுடைய உடல் உறுப்பு விழவில்லை, ஆனால் அவளுடைய கிரீடம் விழுந்த இடம் என்பதால் இதையும் உப சக்தி பீடமா வச்சிருக்காங்க. மேற்கு வங்கத்துல முர்ஷிதாபாத் அப்படின்ற இடத்துல இருக்கு அம்பாளினுடைய கிரீடம் விழுந்த இடம். இங்க அம்பாள் சிலைய எப்பவுமே சிவப்பு நிற துணியால மூடிதான் வச்சிருப்பாங்க. நீங்க போனீங்கன்னா மூர்த்தத்தை பார்க்க முடியாது. ஏற்கனவே சக்தி பீடங்கள்ல நான் ஒவ்வொரு கோவிலுக்கும் என்ன சிறப்புன்றதை நான் சொல்லியிருக்கேன். இந்த கோவில நாக்கு மட்டும் தான் நீங்க பார்க்கலாம், இந்த கோவில உருவம் கிடையாது, இந்த கோவில்ல பனி லிங்கம் தான் அம்பாளா வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. சில கோவில மூர்த்தமே கிடையாது, வெறும் குகை மட்டும்தான் இருக்கு. இப்படியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த கோவில்ல கிரிதேஸ்வரி சக்தி பீடத்துல அம்பாளினுடைய சிலையை மூர்த்தத்தை எப்பவுமே சிவப்பு நிற துணியால மூடிதான் வச்சிருப்பாங்க. துர்கா பூஜை நடக்கும் அந்த கோவில்ல. அந்த நேரத்துல மட்டும்தான் அந்த துணியை விளக்குவாங்க. அப்பதான் நாம அம்பாளை பார்க்க முடியும். அங்க பாயக்கூடிய பாகீரதி நதியில அன்னை துர்கை தூங்குவதாக ஐதீகம். அவளுக்கு ஒரு பூஜை நடக்கும், அதுதான் துர்கா பூஜை. அப்படி துர்கா பூஜை நடைபெறக்கூடிய காலத்தில் மட்டும்தான் நாம் அம்பாளை பார்க்க முடியும். மற்றபடி எந்நேரமும் சிவப்பு நிற துணியால் மூடப்பட்டிருக்கக்கூடிய அம்மன் சிலையை தான் அங்கே இருப்பவர்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வருகிறார்கள். நீங்க சக்தி பீடங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிற போது வாய்ப்பு கிடைத்தால் மேற்கு வங்கத்தில் முர்ஷிதாபாத்தில் உள்ள கிரிதேஸ்வரி சக்தி பீடத்திற்கும் சென்று வாருங்கள். மீண்டும் சக்தி பீடம் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.